வணக்கம், நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கடன் பார்க்க போகிறோன்னா, இந்த venkat prabhu வந்து அவர் இந்த கோட் படத்தில் வர அந்த மட்ட பாடலுக்கு வந்து ஃபஸ்ட்டு அணுகி வந்து trisha இல்லையா, இவங்கள தானா, யார் அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஆள் யாருன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். venkat prabhu இயக்கத்தில் வந்து நம்ம தளபதி நடிப்பில் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆன படம் தான் தி கோட். இந்த படம் வந்து இப்போதைக்கு வெற்றி நடை போட்டு போயிட்டுருக்கு. இந்த படம் வந்து நம்ம தளபதியோட பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், லைலா, ஸ்னேகா, மினத் சௌத்ரி, யோகி பாபு இந்த மாதிரி உள்ளிட்ட பல திரைப்பிரபலங்கள் உள்ளே இருக்காங்க. இந்த படத்தில் வந்து விஜய் வந்து அப்பா மகன் ரெண்டு விடங்களில் வந்து நடிச்சிருக்காரு. அதிலும் மகன் கதாபாத்திரத்தில் வரும் விஜயோடைய வயசை குறைக்கிறதுக்காக டிஜிட்டிங் தொழில்நுட்பம் பயன்படுத்தி வந்து மேலும் இந்த பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் வந்து trisha வந்து இந்த பாட்டுக்கு வந்து மட்ட பாடலுக்கு வந்து நடனம் ஆடிருக்காங்க. இதில் வந்து அவரது நடனம் மற்றும் அந்த தோற்றம் ரசிகர்கள் மத்தியில் வந்து மிகவும் ஒரு கவனம் ஈர்த்த வகையாக இருக்குது. இந்த நிலையில் வந்து trisha க்கு முன் இந்த மட்ட பாடலுக்கு வந்து நடனமாட வந்து venkat prabhu அணி வந்து sreeleela வை தான் கேட்டிருக்காராம். அப்புறமேட்டு இந்த குண்டூர் காரம் பாட்டில் வந்து குச்சி மட்டத்தொட்டி பாடலில் வந்து ஸ்ரீலீலாவுடைய நடனத்தை பார்த்து venkat prabhu வந்து அவர் அணுகிதான் சொல்லப்படுது. மேலும் sreeleela இந்த படத்தில் வந்து ஒரு பாடலுக்கு மட்டும் இந்த தோன்ற விஷயத்தை வந்து விரும்பாதனால நிராகரிச்சிருக்காராம். கண்டிப்பாக இது அவர் நிராகரிச்சது வந்து ஒரு பெரிய விஷயமா அது அவருக்கு இப்போ தோணிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன அடுத்த அப்டேட்டுன்னு. Thank you all.